கொடை ரோடு அம்மாப்பட்டியில் அமைந்துள்ள தூய வனத்து அந்தோணியார் ஆலயத்தில் மாதத்தின் முதல் செவ்வாயாகிய 7/5/2024 ஆண்டு சிறப்பு நவநாள் ஜபமும் திருப்பலியும் சுகம் தருகிற ஆராதனையும் நடைபெற்றது. பல மக்கள் வந்து இதில் கலந்து கொண்டு ஆண்டவரின் ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் பெற்றுச் சென்றார்கள். இதை பார்க்கின்ற நாமும் ஜெபித்து ஆண்டவரின் அருளை பெறுவோம், அற்புதங்களை அனுபவிப்போம். இதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம்.
இயேசுவே, ஆண்டவரே, எங்கள் கஷ்டங்களெல்லாம் நீக்கின ஆண்டவரே, இயேசுவே, தெய்வமே, உண்மை உள்ளவரே, உயிர் உள்ளவரே, உலகின் ஒளியாக இருக்கின்றீர். நானே திராட்சை கொடி, நீங்கள் கிளைகள் என்று ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கக்கூடிய ஆற்றலையும் அறிவையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நல்ல ஞானத்தையும் உம்மை புரிந்து கொள்ளும் தன்மையும் தாரும் இயேசுவே. உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இங்க இருக்கின்ற ஒவ்வொருவரையும் திருக்கரத்தால் தொட்டு ஆசீர்வதியுங்கள், உதவி செய்யுங்கள். எங்கும் முடிவில்லை, இறப்பு இல்லை, துயரம் இல்லை, துயரம் இல்லை, நோய் நொடிகள் இல்லை. ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் உம்முடைய திருக்கரத்தால் உயர்த்தும். குறைந்த விசுவாசம் ஆண்டவரே, எங்கள் அன்னையின் வாசம் ஆண்டவரே, பிடித்து கொண்டார், பிடித்து நின்றார். எங்களுக்கும் உண்மையான ஆண்டவர் தேவனாக இருக்கின்றார். எங்களை பரிசுத்தம் தொழில் செய்கின்றவர்கள், பிள்ளைகளுக்காகவும் இளைஞர்களும் பெண்களுக்காகவும் தேவனாக தேடுகின்ற நற்கருணை நாதரே, உம்மை வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம், ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்மை தொட்டு ஆசீர்வதியும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பும்படி ஜெபிக்கின்றோம். இந்த ஆலயம் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தால் முழுமையாக எங்களை நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கின்றோம். இயேசுவே தெய்வமே, குணமளிக்கும் ஆற்றல் தருகின்றவரே, நல்லவரே, வல்லவரே, எங்கள் மத்தியில் இருக்கின்றவரே, வாசம் செய்கின்றவரே, எங்கள் ஊரில் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் பணியாளர்கள் பணி செய்கின்றவரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேவனே, என்றும் எங்களோடு வாசம் செய்கின்றவரே, உயிர்த்த ஆண்டவரே, எங்களை தொட்டு குணமளிக்கும் ஆற்றலை தாரும்.
உம் பலியை ஆசீர்வதியும். உம் அருள் சபையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் புனிதப்படுத்தியருளும். அருட்தந்தை கிறிஸ்துராஜ் அவர்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம் பாதம் வந்திருக்கிற எல்லா ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணமளிக்கும் ஆற்றலை அவர்களுக்கு தாரும். இங்க ஜெபிக்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணமளிக்கும் ஆற்றலை தாரும். இயேசுவே, இந்த ஆலயத்தில் வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் வெறுங்கையாய் அனுப்பாமல் நீர் ஆசீர்வதித்து நிறைவாக செய்தருளும்.
Praise the Lord. அதுதான் நற்செய்தி வாசகத்துல நாம் பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்துல சொல்லுங்க, நற்செய்தி வாசகத்துல சொல்லுங்க, சத்தமா சொல்லணும். நற்செய்தி வாசகத்துல ஆண்டவர் இயேசு அவர் நற்செய்தி பணியை செய்வதற்காக இரண்டு இரண்டு நபர்களாக அனுப்புறாரு. லூக்கா 10ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க. லூக்கா 10ஆம் அதிகாரம் 9வது வசனம். லூக்கா 10ஆம் அதிகாரம் 9வது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். Praise the Lord. Praise the Lord. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நல்லவர், இயேசு என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார். இப்ப பீட சிறுமி ஒருத்தர் வாசிப்பாங்க, அதை நல்லா சத்தமா நீங்க ஒருத்தர் வாசிக்க எல்லாம் ரிப்பீட் பண்ணணும்.
அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது எனச் சொல்லுங்கள்.
கை தட்டுங்க. அங்க என்ன சொல்லப்பட்ட நற்செய்தியில யாரெல்லாம் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறாரோ, அது ஞானஸ்தானம் வாங்கினவர்களா இருக்கட்டும், அவர்களை எல்லாம் ஆண்டவர் எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் உடல் நோய்களை குணமாக்குகிற சக்தியை கொடுக்கிறார். கைத்தட்டுங்க. உடல் நோய்களை குணமாக்குகிற சக்தியை கொடுக்கிறார். எனவே ஆண்டவரால் தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்பட்ட மக்கள், இயேசு கிறிஸ்துவினால் அபிஷேகம் செய்யப்பட்டு ஞானஸ்தானம் வாங்கியிருக்கிற, திருமுழுக்கு வாங்கியிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவர் அபிஷேகத்தை கொடுத்து அவர்கள் நோய்களை குணமாக்குகிற வல்லமை கொடுக்கிறார். Praise the Lord. சத்தமா சொல்லு, Praise the Lord. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நல்லவர், இயேசு என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார்.
பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். பிலிப்பியர் 4:19. பிலிப்பியர் 4:19. யாராவது வாசிக்கிறீங்களா? சத்தமா ஒண்ணு வாசி.
என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார்.
கை தட்டுங்க. கிறிஸ்து அவருடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு, கிறிஸ்து அவருடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு சொல்லுங்க, நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவர் நிறைவு செய்வார். நம் குடும்பத்தில் எந்த விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் எவையாக இருந்தாலும் கிறிஸ்து தனது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு, உடல் நோய் முகம் சுகமாகிற செல்வத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நோயாளிகளை குணப்படுத்தி ஆண்டவர் அந்த அருமையான செல்வத்தை கொண்டு நமக்கு சுகத்தை கொடுப்பார். நம் குடும்பத்தில் இருக்கிற பாரங்கள், சிலுவைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் போக்கக்கூடிய அந்த ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை கொண்டு நம் அனைவருக்கும் ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். எனவே இந்த நாள்ல நம் அனைவரும் கண்களை மூடி நான் சொல்ற ஜெபத்தை சத்தமா சொல்லுங்க. இயேசுவே ஆண்டவரே, இந்த மாலை வேளையிலே வனத்து அந்தோணியாருடைய வல்லமையான பரிந்துரை வழியாக எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா தேவைகளையும் நீ நிறைவு செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திவ்ய நற்கருணை வழியாக பல வகையான அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரே, எங்களையும் ஆசீர்வதியும். எல்லா கண்ணை மூடி கரங்களை உயர்த்தி பிடிப்போம். கண்களை எல்லாம் மூடி, கண்ணை மூடுங்க, எல்லாம் கரங்களை உயர்த்தி பிடிங்க. எல்லாம் ரெண்டு கையும் உயர்த்தி பிடிச்சு எல்லாம் இயேசுவை நினைத்து பார்த்து எல்லாம் சத்தமா இயேசுவை இயேசுன்னு கூப்பிடுங்க பார்ப்போம். இயேசுவை இயேசுன்னு கூப்பிடுங்க. இயேசு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு ஆண்டவர் எல்லாரும் சத்தம் போட்டு இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுவேன்னு கூப்பிடுங்க, ஆசீர்வாதம் உண்டு. இயேசுவேன்னு கூப்பிடுறவங்களுக்கெல்லாம் வல்லமையான அபிஷேகம் உண்டு. குழந்தைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தை நீங்கள் இருக்கிறார். உங்களை மனைவி வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கிறார். Thank you, Jesus. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. இப்பொழுது நாம் அனைவரும் முழங்கால் படியிட்டிருக்கிறோம். இப்பொழுது நம் அனைவர் மீதும் திரு எண்ணெய் பூசப்படுகிறது. அப்பொழுது ஆவியின் அபிஷேக பாடலை சகோதரர்கள் சகோதரிகள் பாடுவார்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் இங்கே வைக்கப்பட்டிருக்கிற இந்த எண்ணெயும் இது யார் மீதெல்லாம் பூசப்படுகிறதோ அவர்கள் நோயிலிருந்து விடுதலையும் தீய சக்திகள் அவர்கள் அணுகாமல் பாதுகாத்திடவும், இதோ இவர்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் இவர்களை இறைவன் பாதுகாத்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் இந்த திரு எண்ணெய் யார் மீதும் பூசப்படுகிறதோ அவர்களை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என் பேர் பிரிஜித் கரோலா. நாங்கள் வந்து அன்றைக்கி இளைஞர் இயக்க மாநாடு போயிருந்தோம். ரொம்ப அருமையான ஒரு கூட்டமாக இருந்துச்சு. இளைஞர்களுக்கு தேவையான அனைத்தையுமே வந்து சொல்லி கொடுத்தாங்க. செல்ஃபோனை வச்சு நம்ம வந்து சும்மா வந்து மொபைல் பார்த்துட்டே இருக்காமல் மொபைலை வந்து நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவ மூலமாக வந்து அமைச்சு நாங்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக அதை வந்து இன்னும் சிறப்பாக நாங்கள் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். அதுக்கு உங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசியிருக்கிறோம். சிஸ்டர் ஜோஸ்பின் இருந்தாங்க. சிஸ்டர் ஜோஸ்பின் வந்து எங்களுக்கு வந்து சைக்காலஜி மூலமாக நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறதுனே அதை பற்றி தெரியலை. நிறைய அவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காங்க. திருச்சபை வந்து கத்தோலிக்க திருச்சபை வந்து நமக்கு வந்து என்ன சொல்லி கொடுக்குது, கிறிஸ்தவர்கள்னால் எப்படி இருக்கணும், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்னால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து முன்னேற்பாக இருக்கணும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்னால் இதுதான் பெஸ்ட்டு, நீங்கள் யாருப்பா அப்படின்னு கேட்டால் யாருன்னு சொல்லணும், நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து உயர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி.
அன்னைக்கு இளைஞர் மாநாட்டுக்கு போனோம். நிறைய சொன்னாங்க. பெற்றவங்களை எப்படி மதிக்கணும், இந்த கால இளைஞர்கள் வந்து எப்படி வந்து பெற்றவங்களை மதித்து வாழ்க்கையில் முன்னேறணும், ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. மெயினாக சிஸ்டர் வந்து சைக்காலஜி மூலமாக எப்படி வந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு எப்படி வந்து இன்னும் நம்மளோட கத்தோலிக்கத்தை வந்து மேலும் பரப்பணும்னு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. மெயினாக சொன்னது வந்து பெற்றவங்களை நல்லபடியாக மதிக்கணும், பெரியவங்களை மதிக்கணும், கோயிலுக்கு ஒழுங்காக வரணும் அப்படின்னு நிறையா சொன்னாங்க. சைக்காலஜி மூலியமாக நிறையா சொல்லி கொடுத்தாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதல் செவ்வாயில் நடைபெறுகின்ற நவநாள் ஜபத்திலும் திருப்பலியிலும் அற்புத சுகம் தரும் ஆராதனையிலும் நீங்கள் கலந்து கொண்டு ஆண்டவரின் அருளை பெற ஒவ்வொரு மாதமும் வாருங்கள். இதனை ஒருங்கிணைக்கின்ற பங்குத்தந்தை ஃபாதர் சகாயராஜ் உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றார். சிறப்பாக செயல்படுகிற அவருக்காக நாம் ஜெபிப்போம். ஆலயத்தை புதுப்பிக்கின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்காகவும் ஜெபிப்போம். உதவி செய்ய உதவும் உள்ளங்கள் அருட்தந்தையை அணுகவும். கடவுள் நீங்கள் செய்கிற நல்ல செயலை முன்னிட்டு ஆசீர்வதிப்பார். இதோ நாள்தோறும் 2 நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவிக்க இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக பல அற்புதங்கள் நடக்கின்றது. இதோ இதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜப உதவிக்கு அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ், MSFS, Nalam, Dharmapuri. Phone number 9443569355. கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.